நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று அதிகனமழைக்கு வாய்ப்பு. சிவப்பு எச்சரிக்கை விடுத்தது சென்னை வானிலை ஆய்வு நடுவம். கனமழை காரணமாக பாறைகள் விழுந்து உதகை கல்லட்டி மலைச்சாலை சேதமடைந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் கூறி தரத்தை தாழ்த்திக் கொள்ள விரும்பவில்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. பணக்குவியல் விவகாரத்தில் சிக்கிய டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவியில் இருந்து நீக்க நடுவண் அரசு முடிவு. 811 கோடி ரூபாய் நெல் கொள்முதல் மோசடி குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு ஆணையிட அன்புமணி வலியுறுத்தல். தேனி போடிமெட்டு பகுதியில் சூறைக்காற்று வீசுவதால் எச்சரிக்கையுடன் செல்லுமாறு ஊர்தி ஓட்டிகளுக்கு காவல்துறை அறிவுறுத்தல். குற்றால அருவிகளில் நீடிக்கும் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு மூன்றாவது நாளாக இன்றும் தடை. திருப்பத்தூரில் சாலைகளில் சாக்கடை கழிவுநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள், ஊர்தி ஓட்டிகள் கடும் அவதி. மானிய விலையில் டீசல் வழங்குவது தொடர்பாக நாகை மாவட்ட மீனவர்களின் படகுகளில் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு. ஆசிய தடகள வாகையர் தொடரில் இந்தியாவுக்கு முதல் தங்கம். 10,000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கம் வென்று குல்வீர் சிங் அசத்தல்.